துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் சிறப்பான பணியை பார்க்கும்போது விளையாட்டுத் துறையையும் நானே கவனிக்கலாமே என எனக்கு தோன்றுகிறது என்று மகனை புகழ்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னுடைய ஞாபகத்துக்கு வருது. நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தப்போ ஏராளமான பணிகளை, முன்னெடுப்புகளை நாள்தோறும் செய்கிறதை பார்த்து ஒரு விழாவில் பேசின முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் என்னுடைய துறையில செய்யப்பட்டு வந்த சாதனைகள் எல்லாம் அவர் பட்டியலிட்டு பேசி, நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கலாமோ என்று தோணுதுன்னு சொன்னார். இன்னைக்கு அதே ஏக்கம் எனக்கு வந்திருக்கு. நானே விளையாட்டுத்துறையையும் கவனிச்சுக்கலாமே என்று இப்போ எனக்கு தோணுது. காரணம், உதயநிதியுடைய பணிகள் அப்படி இருக்கு. ஆகவே உதயநிதியுடைய பணிகள் இன்னும் இன்னும் சிறக்கணும். தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் இன்னும் இன்னும் வெற்றிகளை குவிக்கணும் என்று நான் மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன்.
எம்எல்ஏக்கள் தொகுதி மேம்பாட்டு நிதிக்காக GST கட்டண சலுகையுடன் தலா 3 கோடி ரூபாய் என 702 கோடி ரூபாயை தமிழக அரசு ஒதுக்கியுள்ளது. தொழில் முதலீடு குறித்த திமுக அரசின் அறிவிப்புகளில் 90% பொய்மூட்டை என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். அரசு பணிகளுக்கு விடுமுறை அளித்து திமுக முகாம் நடத்தலாம் என்ற அகம்பாவம் எங்கிருந்து வருகிறது திமுக அரசிற்கு என தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். டாஸ்மாக் முறைகேடு புகார் வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள், உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலே எந்த அரசு நிறுவனத்திலும் உள்ளே நுழைந்து சோதனை செய்து ஆவணங்களை எடுத்து செல்வீர்களா என அமலாக்கத்துறைக்கு அதிரடி கேள்விகளை எழுப்பினர். டெல்லியில் மங்கோலியா அதிபர் குரேல்சுக் உக்னாவுடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் நிருபர்கள் சந்திப்பில் இந்தியா மற்றும் மங்கோலியா ஆகிய இரு நாடுகளுக்கு இடையே உள்ள 70 ஆண்டுகால இருதரப்பு உறவுகளை பிரதமர் மோடி பாராட்டினார். ஹரியானாவில் சைபர் செல் பிரிவில் பணியாற்றிய அதிகாரி ஒருவர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவர் எழுதி வைத்த கடிதத்தில் தற்கொலை செய்து கொண்ட IPS அதிகாரி புரன்குமார் ஊழல் செய்தவர் என்றும் உண்மை வெளிப்பட்டுவிடும் என்ற பயத்தினால் தற்கொலை செய்து கொண்டார் என தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்டில் கடந்த 9 மாதங்களில் 256 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 32 பேர் கைது செய்யப்பட்டதுடன் 36 பேர் சரணடைந்ததாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். இந்தியாவுடன் உறவை மேம்படுத்தவே நாங்கள் இங்கிருக்கிறோம் என்பதே கனடா கொண்டு வந்த செய்தி என அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி ஒப்பந்தத்தை அமெரிக்க முன்னாள் அதிபர் பில் கிளின்டன் வரவேற்றுள்ளார். பிராந்தியத்தில் அமைதி நிலவ எடுக்கப்பட்ட முக்கிய நடவடிக்கை என்றும் அவர் அதிபர் ட்ரம்பை பாராட்டியுள்ளார்.